தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து எட்டயபுரம் கொடியாட்டு குட்டி ஒன்று வித்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அண்ணா 3 ரூபா சொன்னேண்ணா, 2700 ரூபாய்க்கு கொடுத்துட்டேண்ணா.
2700க்கு.
ஆமாண்ணா.
இப்படி விலை பரவாயில்லையா?
ஆ விலை பரவாயில்ல.
வாங்கினவங்களுக்கு பரவாயில்ல, உங்களுக்கு பரவாயில்லையா என்ன?
அவங்களுக்கு பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதாக தான் இருக்கு. 2900 கேட்டிருந்தேன், அவர் இப்போ 2700 தான் இருக்கு, அவ்வளோதான் காசு இருக்குங்கிறாரு, அதனால கொடுத்துட்டேன்.
சரி சரி சரி. ஐயா நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நீங்களும் இல்லை.
திங்களூர்ல இருந்து. சரி, ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா குட்டி? இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதான் ஃபர்ஸ்ட் டைம். கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க. ஆடு வச்சிருக்கீங்களா? அப்ப பிரச்சனையும் இல்லை. சரி ஓகே, நல்லா பெருசா வரும். பெரிய பண்ணை வைக்கிறதுக்கு எங்க சேனல் சார்பா வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்க. உங்க பேரு? பழனிசாமி. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் ஆட்டு சந்தையில பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா எட்டயபுரம் கொடியாட்டு குட்டிகள் பிளஸ் பால் தரத்தில் இருக்கிற ஆட்டுக்குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இந்த சந்தை பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைந்திருக்கிற சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு வந்து நம்ம குட்டிப்புலி அவர் சன் வந்து முனியப்பன் அவர்களோட பதிவத்தை பார்க்க போறோம். வாங்க பதிவுக்கு போவோம். அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போறாங்க என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டலாம். அங்க கூட நேர்ல வந்து பார்த்து மனத்திற்கு கூட வாங்கிக்கலாம். இப்போ ரெண்டு குட்டி விலை முடிச்சிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்க என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே கேட்டு பார்ப்போம்.
கீழே கீழே விடு, கீழே விடு. இல்ல தர்றேன், இப்போ தர்றேன், வரதானே இல்லை. 300 ரூபா மட்டும் கொடுங்க.
அமௌண்ட் கம்மியா பேசுவாங்களே இருக்கு.
இல்ல போட்டு குடி கிடைக்கலண்ணா. இல்ல 300 ரூபா மட்டும் கொடுங்க.
எத்தனை நேரம் ஆகுதுன்னு பாருங்க.
இல்ல இல்ல 300 ரூபா மட்டும் கொடுங்க.
பேரம் பேசி
ரொம்ப கேட்கல உங்கள்ட்ட. இல்ல 300 ரூபா மட்டும் கொடுங்க. வாங்குறதுக்கு கூட நான் அதனால சொல்றேன்.
கட்டுப்படி ஆகுதுல. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்ப என்ன விலை முடிஞ்சீங்களா?
ஆ முடிஞ்சுண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்க?
எடுக்கிறது இல்ல, அவன் சொன்னதுக்கு நான் சொல்றேன்.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா 5200 தான்ண்ணா. 4700 முடிச்சிட்டேண்ணா.
4700க்கு முடிச்சாச்சு. ரெண்டு குட்டியும் சேர்த்து.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ரெண்டு பிறவையா?
ரெண்டு கெடாயிண்ணா.
ரெண்டு கடா குட்டி 4700க்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஐயா தான் வாங்கியிருக்காரா? ஐயா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க? அந்தியூர். அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
88
அவர் பிஸியா இருப்பாராட்டு இருக்கு, பேமெண்ட் அனுப்புறதுல.
38.
சரி ஓகே.
சரிங்க, என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு அப்படி பார்க்கலாம். நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த ஆட்டு சந்தை திருப்பூர் மாவட்டம். அற்புதமான ஆட்டு.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை ரூபாயில இருந்து குட்டி ஸ்டார்டிங் ஆகுது?
அண்ணா 1700 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ஆகுதுண்ணா.
1700.
ஆமாண்ணா.
இப்ப கையில வச்சிருக்கிற இந்த மூணு குட்டி வந்து என்ன ரேட் வரும்? என்ன ரேட்?
அண்ணா 3 குட்டி 5 ரூபா வருதுண்ணா.
மூணு குட்டி சேர்ந்து 5 ரூபா.
5 ரூபா வருதுண்ணா.
எத்தனை நாள் ஆன குட்டி?
அண்ணா 10 நாள் குட்டி தாண்ணா.
10 நாள் ஆன பால் குட்டி 5 ரூபா சொல்றீங்க.
ஆமாம் அண்ணா, 4500 பண்ணிக்கலாம்ண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 4500னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பார்த்துக்கலாம். மூணுமே பிறவை குட்டி. அடுத்து இப்ப பாக்குறது பாத்தீங்கன்னா நாட்டு வெள்ளாட்டு.
நாட்டு விளையாடு.
இது என்ன ரேட்டுமா வருது?
இது 2 ரூபா சொன்னண்ணா.
2000 ரூபா.
ஆமாண்ணா.
கிடாயா பிறவையா?
பரவாயில்ல.
பிறவை குட்டி.
ஆமாம்.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
இது ஒரு 20 நாள், ஒரு 15 நாள் இருக்கும்ண்ணா.
15 நாளுக்குள்ளதான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பால் குட்டி தான். என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா 200 ரூபா குறைச்சி கொடுப்பேண்ணா.
1800னா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து. அடுத்து ரெண்டுமே மருத குட்டியா?
ஆமாண்ணா.
ரெண்டுமே மருத குட்டி. பாக்குற ரெண்டு ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம்
ஒண்ணு வந்து வெள்ளையில் இருக்கு, இன்னொன்னு செவலையில் இருக்கு.
ஆமாம்.
ரெண்டுமே பிறவையா?
ரெண்டும் பரவாயில்லண்ணா.
பிறவை. கெடா குட்டி நீங்க அதிகமா கொண்டாடலையா?
அண்ணா இல்லை சேல்ஸ் ஆயிருக்குண்ணா.
ஏல்ஸ் ஆயிருச்சு.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் வரும்?
அண்ணா இது ஒன்று 3 ரூபா வருதுண்ணா. 2800 பண்ணிக்கலாம்ண்ணா. இது 2700 வருது, 2500 பண்ணிக்கலாம்ண்ணா.
2500னா பண்ணிக்கலாம். இது பெரிய குட்டி வந்து எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஆமாண்ணா. ஆனா இது ஒரு மாதத்து குட்டிண்ணா.
ஒரு மாசமான குட்டி. தலை கடிக்கும், பால் போடணும்.
இது 20 நாள் குட்டிண்ணா. ஆமா, தலை கடிக்கிறதா பால் தான் போடணும். ஆமாண்ணா.
அது மாதிரி 20 நாள் குட்டியா?
ஆமாண்ணா.
அது
அண்ணா இது அதான் 2700 சொல்லி 2500 பண்ணிக்கலாம்ண்ணா.
2500 ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து. அடுத்து எட்டயபுரம் கொடியாடு, கரும்பூர்ல சேர்றது.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா 1.5 மாசத்து குட்டிண்ணா. இது 3700 சொன்னா 3500 பண்ணிக்கலாம்ண்ணா.
3500னா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
இது மேய்ச்சல் தரமா?
ஆனா மேய்ச்சல் தரலாம், இன்னும் பால் போடணும்ண்ணா.
பால் போடணும்.
ஆமாண்ணா.
இது ஃபைனல் 3500 சொல்றீங்க.
ஆமாண்ணா.
இதுலயே பிறகு குட்டி கெடா குட்டி வாங்கினா என்ன ரேட் வரும்?
அண்ணா 4500 வரும்ண்ணா.
4500.
ஆமாண்ணா.
இப்போ கொடியாடு வந்து இது எந்த ஏரியா குட்டி?
ஆனா வள்ளியூர் குட்டிண்ணா, தூத்துக்குடி பக்கம் வள்ளியூர்.
தூத்துக்குடி பக்கத்துல வள்ளியூர்.
ஆமா.
இப்போ பேசிக்கா நீங்க சந்தைகள்ல வாங்குவீங்களா இல்ல பட்டிகள்ல?
எல்லாம் பட்டியல் இல்லை, நேரா பட்டியல். ஆமா
உங்க எடுக்கும்போது கொஞ்சம் விலையும் கம்மியா இருக்கும், குட்டி கொஞ்சம் தரமா இருக்கும்.
ஆமா, கம்மியா எடுக்க முடியும். கொஞ்சம் இந்த குட்டி தரமாவும் எடுக்க முடியும் அங்க போய்.
சரி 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 ஓகே. இது ஃபைனல் 3500 கம்மியா ஆகாது.
ஒரு 100 ரூபா குறைச்சிக்கலாம் வாங்க நேர்ல வந்தா.
நேரில் வந்தா 100 ரூபா கம்மி பண்ணிக்கலாம்.
ஆமா
சரி ஓகேம்மா. அடுத்து அடுத்து நாட்டு வெள்ளாட்டு குட்டி, நல்லா சட்டை குட்டி, பாக்குற நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு.
ஆமா, சட்டையாடு.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா 3700 வருதுண்ணா. 3400 பண்ணிக்கலாம்ண்ணா.
3400னா பண்ணிக்கலாம். இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஆமாண்ணா. அண்ணா இது 1.5 மாசத்து குட்டிண்ணா.
1.5 மாசமான குட்டி, 3400 சொல்றீங்க ஃபைனல்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இதுலயே கெடா குட்டி வாங்கணும் 4 ரூபா வரும்.
அண்ணா 4 ரூபா வரும்ண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா.
ஆ
அடுத்து அடுத்து சேலங்கருப்பு.
ஆமாண்ணா.
சேலங்கருப்புலேயே கடாயா பறவையா?
அப்புறம் தாண்ணா.
பறவைதான்.
ஆமா.
இது என்ன ரேட்டுமா வருது?
இது 3 ரூபா வருதுண்ணா.
3000 ரூபா வருது.
ஆமா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2,800 பண்ணிக்கலாம்ண்ணா.
2800.
ஆமாண்ணா.
இதுலயே வந்து கிடா குட்டி வாங்கினா என்ன ரேட் வரும்?
அண்ணா 4 ரூபா 3500 வரும்ண்ணா.
3500. ஜோடியா கேட்டாங்கன்னா?
3500 4 ரூபா வரும்.
ஜோடியா கேட்டாங்கன்னா
ஜோடியா கேட்டுனா 6500 வரும்ண்ணா.
6500 வரும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா. எட்டயபுரம் குட்டியிலேயே கரும்பூர். இது வந்து எந்த ஏரியா குட்டிமா?
அண்ணா தூத்துக்குடி பக்கம் வள்ளியூட்டி தான்.
இது வள்ளியூர் தான்.
ஆமா.
அப்ப எட்டயபுரம் குட்டி இல்ல,
அண்ணா எட்டயபுரம் தான். அங்க சொல்றது எட்டயபுரம் சொல்லுவாங்க.
எல்லாம் அதே சரௌண்டிங் தான்.
ஆமா, அதோ சரௌண்டிங் தான்.
சரி, ஓகே. இது வந்து ஜோடியா வச்சிருக்கீங்க, கரும்பூர் ஒண்ணு செம்பூர் ஒண்ணு.
ஆமா ஆமாண்ணா.
இது ரெண்டு ஒரு தாய் புள்ள.
ரெண்டு ஒரு தாய் பிள்ளை தாண்ணா. ஆமா.
அதாவது இந்த எட்டயபுரம் குட்டிகள் வந்து கொடியாட்டு குட்டிகள் எத்தனை குட்டிகள் போடும் பேசிக்கா?
ஆனா 4 குட்டிலேருந்து 3 குட்டி 4 குட்டி தான் போடும்.
3 குட்டி 4 குட்டி தான்.
ஆமா. ஸ்டார்டிங்ல தலைச்சாம இருக்க மட்டும்தான் 2 குட்டி போடும்.
இப்ப நீங்க வச்சிருக்க வந்து எத்தனை குட்டி போட்டது?
இது 4 குட்டி போட்டது இல்லைன்னா பிரிச்சு 2 குட்டி கொடுப்பாங்க நம்மள்ட்ட.
ஓ, கெடா குட்டி வச்சுட்டு பிறவை குட்டி கொடுத்துட்டாங்க.
இல்ல இல்ல, ஒரு கிடாய் தானே போட்டுருந்துச்சு.
3 பிறவையா?
ஆமா, 3 பிறவா போட்டு.
சரி, ஓகே. இப்ப ஜோடியா கொண்டாந்துருக்கீங்க 2 பிறவை குட்டி.
ஆமா. ஆமா.
என்ன ரேட்டுமா வரும்?
ஆனா 9 ரூபா சொன்னா ஜோடி.
9 ரூபா.
ஆமா.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஆனா 2 மாசம் இருக்கும்ண்ணா.
2 மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
கீழே குமிஞ்சிட்டு மேய்ச்சலுக்கு தலை கடிக்கிறதுக்கு பார்த்துட்டே இருக்க மாட்டிருக்கு.
ஆமா ஆமா.
9 ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஆனா 8500 பண்ணிக்கலாம்ண்ணா.
8500 பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா.
இதுலயே கிடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணு இந்த சைஸ்ல வாங்கினா 9500 வரும்.
ஆனா 9500 வரும்ண்ணா. வந்துடும்.
சரி, ஓகே. என்ன காரணம் கிடா குட்டி அதிகமா கிடைக்கிறது இல்ல?
ஆமா, கிடா குட்டி அதிகம் கிடைக்காது. ஆடு கடையிலே தர மாட்டாங்கண்ணா.
ஆட்டுக்காரங்களே தர மாட்டேங்கிறாங்க.
ஆமா, அதிகம் தர மாட்டாங்க.
அதே இல்லாம சந்தைக்குள்ள வந்தாலும் ஃபர்ஸ்ட் கிடா குட்டி தான் அதிகமா தூக்குவாங்க.
கிடாய் தான் கேட்குறாங்க, பொட்டை குட்டி வேணாங்கிறாங்க அதிகம்.
சரி சரி. சரி, ஓகேம்மா. இது ஃபைனல் வந்து 8500, அது கம்மி ஆகாது.
8500. ஆமாண்ணா. ஆகாதுண்ணா.
சரி, ஓகே. அப்படியே அடுத்து பார்த்துடலாம். அடுத்து இது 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 அவ்வளவுதானா?
வேற அவ்வளோதாண்ணா.
குட்டி அவ்வளவுதான்.
ம்.
சரி, ஓகே. அந்த பொடி குட்டி எடுங்க. அது என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ஒண்ணு மட்டும். இந்த பொடி குட்டி ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனா 4000 சொன்னேன் முடிவா. நான் 200 குறைச்சி வேணுமா நேரில் வந்தீங்கன்னா தருவேன்.
200 ரூபா கம்மின்னு கூட கொடுத்துக்கலாம்.
ஆமா, 4 300 4 200 கொடுத்துடலாம்.
சரி, ஓகேம்மா. இப்போ இந்த மாதிரி குட்டிகள் பால் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் சொல்லிருங்க.
ஆ
அப்படியே நீங்க எந்தெந்த சந்தைக்கு போறீங்க, எந்தெந்த ஏரியா வந்தா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருங்க.
ஆ சரிண்ணா. திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவுண்ணா, வியாழக்கிழமை ஒட்டாந்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், சனிக்கிழமை
முத்தூர்.
இது வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே இங்கே புத்தூர்.
ஓ, அப்ப முத்தூர் சந்தையில வந்து வெள்ளிக்கிழமை நைட் வந்தா வாங்க முடியுமா?
ஆமாம், வாங்க முடியும். ஒரு 4 மணிக்கு மேலே வரணும். ஈவினிங் தான் வரணும்.
சனிக்கிழமை காலையில சந்தை நடக்கிறது இல்ல.
சனிக்கிழமை காலையில் நடக்கும்.
இப்ப நைட் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முத்தூர் சந்தை?
ஆனால் சனிக்கிழமை ஈவினிங் 4 மணிக்கு நடக்கும். 4 மணிலேருந்து 7 மணி நேரம் முடிஞ்சிடும்.
7 மணிக்கே முடிஞ்சிடும்.
ஆமாம்.
சரி, ஓகேம்மா. அடுத்து ஞாயிற்றுக்கிழமை
ஆ ஞாயிற்றுக்கு சனிக்கிழமை இங்கே நரிக்கல்பட்டி தான், பழனி பக்கம்.
காலையில.
ஆமாம், காலையில்.
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்.
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா. ஆமாண்ணா.
சரி, ஓகே. இந்த சந்தைகளுக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.
காலையில் கான்டெக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம்ண்ணா.
இது போக பார்த்தீங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
ஆ சரிண்ணா.
என் நம்பர் 90 92 110 728ண்ணா.
728.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இது போக பாத்தீங்கன்னா உங்களை நேர்ல வந்து பார்த்து ஒட்டுக்கா ஒரு 10 குட்டி 5 குட்டி வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்ண்ணா, எடுத்துக்கலாம்ண்ணா.
அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல இது போட்டோ அனுப்புவீங்களா?
நான் ஃபோட்டோ அனுப்புண்ணா.
போட்டோவே அனுப்பிச்சு விட்டுருவீங்க.
அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வர சொல்லுவேன் நான். அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்.
அது குட்டி இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வர சொல்லுவீங்க.
ஆமாம், கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க.
சரி, ஓகேம்மா. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்து வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளா கொடுங்க.
ஆ ஆ அனுசரிச்சு ஆ சரிங்கண்ணா.
ரொம்ப நன்றி.
ஓகே.